ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் தயாரிப்பில் அரி கூட்டணியில் புரட்சி தளபதி விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். தலைக்கு மேல் இருபத்தைந்தாயிரம் கோடி கத்தி, தப்பித்த துணை முதல்வர் மனைவி. மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான். பாஜகவின் வாஷிங்மெஷின் மேஜிக். கொண்டாட்டத்தில் அஜித் பவார். தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அஜித் பவார் தன் கட்சியை உடைத்து கொண்டு ஆதரவு எம்எல்ஏக்கள் எட்டு பேருடன் பாஜகவில் கடந்த ஆண்டு சேர்ந்தார். பதவி ஆசையுடன் வந்த அஜித் பவாரை மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வராக்கியது பாஜக. அத்தோடு அவர் மீதான அமலாக்கத்துறை விசாரணையை கிடப்பில் போட்டது. திடீரென பாஜகவில் அஜித் பவார் இணைந்ததற்கு சர்க்கரை ஆலைகள் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு கடன் வழங்கிய ஊழல் வழக்கு முக்கிய காரணம் என சொல்லப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை மகாராஷ்டிர மாநில கூட்டுறவு வங்கி ரிசர்வ் வங்கியின் விதிகளை மீறி சர்க்கரை ஆலைகள் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு கடன் வழங்கியதில் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் துணை முதல்வர் அஜித் பவார், அவரது மனைவி சுனேத்ரா பவார் மற்றும் அவர்களது உறவினர் ரோஹித் பவார் உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவர்கள் விசாரணை வளையத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டனர். தொடர்ந்து அமலாக்கப் பிரிவு மூலம் அஜித் பவாருக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்ட நிலையில்தான் அவர் பாஜகவில் சேர்ந்ததாக அப்போது தகவல் சொல்லப்பட்டது. அதன் பிறகு வழக்கு விசாரணை கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் பாஜகவில் இணைந்த அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா பவாருக்கு பாஜக தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியுள்ளது. அவர் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாராமதி தொகுதியில் போட்டியிடுகிறார். பாஜகவிற்கு வந்த பிறகும் அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா பவாருக்கு சர்க்கரை ஆலை ஊழல் வழக்கு இடையூறாக இருந்து வந்தது. இதனிடையே வழக்கை விசாரித்த பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நீதிமன்றத்தில் வழக்கை முடித்து வைக்கும் அறிக்கையை தாக்கல் செய்தனர். அதில் மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி சர்க்கரை ஆலைகளுக்கு கடன் கொடுத்து சர்க்கரை ஆலைகளை ஏலம் விட்டதில் அனைத்து நடைமுறைகளும் முறையாக பின்பற்றப்பட்டதாகவும் இதில் மாநில கூட்டுறவு வங்கிக்கு எந்தவித இழப்பும் ஏற்படவில்லை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அஜித் பவார் மனைவி சுனேத்ரா பவார் உள்ளிட்டோர் இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் அஜித் பவார் மனைவி விடுவிக்கப்பட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது.
பல கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் தொடர்புடையவர்களை மிரட்டி பாஜக பக்கம் இழுத்துவிட்டு அவர்களை புனிதர்களாக மாற்றும் வேலையை பாஜக செய்வதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றன. தற்போது அஜித் பவார் மனைவி சுனேத்ரா பவார் ஊழல் வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டதால் ஊழல்வாதிகளை சுத்தம் செய்யும் பாஜகவின் வாஷிங் மிஷின் மீண்டும் வேலை செய்ய தொடங்கிவிட்டதாக காங்கிரஸ், உத்தவ் சிவசேனா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்துள்ளன. இதையடுத்து சமூக வலைதளங்களில் பாஜக வாஷிங் மிஷின் மீண்டும் ட்ரெண்டாக துவங்கியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.